சென்னை பெருநகர காவல்துறையினர் மற்றும் கல்லூரி மாணவர்கள் இணைந்து போரூர் ஏரியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றான போரூர் ஏரியின் கரைகள் சுகாதாரமற்ற நிலையில் உள்ளதால் காவல்துறையினர், தனியார் தொண்டு நிறுவனங்கள், கல்லூரி மாணவர்கள் ஏரியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனை சென்னை காவல் ஆணையர் விஸ்வநாதன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர் விஸ்வநாதன், கடந்த 2 மாதங்களில் காவல்துறை சார்பில் 30,000 மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மாணவர்களுக்கு கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருவதாக கூறிய அவர், போரூர் ஏரிக்கரையில் நடைபாதை அமைக்கும் பணி நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
30,000த்திற்கும் மேற்பட்ட மரங்களை கடந்த 1.5 மாதங்களில் நட்டிருக்கிறோம். கார்ப்பரேஷன் பள்ளிகளில் பயிலும் 10வது, 11வது, 12வது மாணவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பயிற்சி முகாமை நாங்கள் சென்ற வாரம் நடத்தினோம். சுமார் 750 மாணவர்கள் அதில் பங்கு பெற்று பயன்பெற்றார்கள். அதேபோல் இன்றைய தினம் இந்த ஏரி சுற்று பகுதிகளை சுத்தம் செய்யும் பணியை தொடங்கியிருக்கிறோம்.